அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 29.1.2025 புதன்கிழமையில் திருவோண நட்சத்திரம் கூடி வரும் நாளில் அமாவாசை. புதன்கிழமை என்பது பெருமாள் வழிபாட்டிற்கும் விநாயகர் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான நாள். அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்கும் கர்ம வினை தீரவும் வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாள். குலதெய்வத்தை இந்த நாளில் வணங்கினால் உங்களுக்கு செல்வம் சேரும். இதே நாளில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் கூடி வருது. இப்படி மூன்றுமே கூடி வருவது மிக விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திர நேரமான காலை 8 மணிலிருந்து 8:32 வரைக்கும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமாக இருக்குது. ஏன்னா ஒரே நாளில் பாருங்கள், முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, பெருமாள் வழிபாடு, விநாயகர் வழிபாடுன்னு எல்லா தெய்வங்களுக்குரிய ஒரு நாளாக கூடி வந்திருக்கு இந்த தை அமாவாசை. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரத்தின சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா 27 நட்சத்திரங்களுக்கு பிறகு 28வது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரத்தை வந்து கிருஷ்ணர் தன்னுடைய மயிலிறகுகளை மறைத்து வைத்திருக்கிறார். அது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நமக்கு சக்தி கொடுக்கக்கூடிய நேரமாக அமையுது. அந்த நேரம் இந்த தை அமாவாசை நாளில் காலையிலே வருது. இந்த நேரத்தில் நீங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைங்க. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போங்க. எங்கே போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, பூஜை அறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கிற இடத்துல இந்த 24 நிமிடங்கள் நீங்கள் அமைதியாக கண்களை மூடி இதுவரை உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் நடக்கணும், உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ இந்த பிரபஞ்சத்தின் சக்தியால் உங்களுக்கு அதெல்லாம் வந்து கிடைக்கணும். அது என்ன தேவையாக இருந்தாலும் சரி, நியாயமான கோரிக்கைகளாக இருக்கணும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எந்த முயற்சியுமே செய்திருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களோட எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம எது முயற்சி செய்து நமக்கு கிடைக்கலையோ அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தால் போதும். எனக்கு குலதெய்வத்தின் அருளாலும் பெருமாளின் அருளாலும் விநாயகரின் அருளாலும் முன்னோர்களின் அருளாலும் நான் நினச்சதெல்லாம் நடக்கும், நான் நினச்சதெல்லாம் எனக்கு கிடைக்க போகுது, கிடைச்சிருச்சு, என்னுடைய தேவைகள் இதுதான் அப்படின்னு இந்த 24 மணி நேரம் 24 நிமிடத்தை நீங்கள் உபயோகமாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா, அதாவது நினைப்பதில் உங்கள் எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய எண்ணங்கள், உங்கள் தேவைகள் அதை வந்து ஒரே எண்ணமாக கொண்டு வந்து நீங்கள் இந்த நேரத்தில் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நினைத்த விஷயங்கள் தடையில்லாமல் நடக்குங்க. இந்த நேரத்தில் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா தவறாமல் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைங்க. இந்த நேரத்தில் அது மாதிரி நிலைவாசலில் தீபம் ஏற்றி வைங்க. இந்த நேரத்தில் உங்களால் முடிந்த அளவு தானம் செய்யுங்க. மொத்தத்தில் இந்த 24 நிமிடத்தை ரொம்ப அற்புதமாக எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அதை போல் பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தும் போது நீங்கள் நினைக்க வேண்டியது உங்கள் தேவைகள் நிறைவேறிவிட்டது, உங்கள் தேவைகள் கிடைக்கப் போகிறது, கிடைத்து விட்டது. இதை மாதிரி நேர்மறை எண்ணங்களோட இந்த 24 நிமிடங்கள் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக நிச்சயமாகவே நடந்தேறும். மறுபடியும் சொல்கிறேன், நியாயமான கோரிக்கைகளாக இருக்கணும். இந்த நாளில் செய்ய வேண்டிய எண்ணற்ற சூட்சமங்களை பற்றி தொடர்ந்து பதிவு செய்கிறேன். வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042.
இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை உடனடியாக கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.